ஆந்திராவில் jaganmohanreddy வீழ்ந்தது எப்படி? சொல்ல மறந்த கதை. கடந்த ஐந்து வருடத்தில் ஆந்திராவில் மகளிர் உரிமை தொகை என்று ஐம்பது லட்சம் பெண்களுக்கு வருடம்தோறும் பதினையாயிரம் வீதம் கொடுத்துள்ளார். ஆனாலும் எப்படி ஆந்திர மக்களால் வீழ்த்தப்பட்டார் அவர்? இப்படித்தான் பத்திரப்பதிவு உயர்வு, தண்ணீர் விலை உயர்வு, பஸ் கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு என்று சாமானிய மக்களுக்கு வயிற்றில் அடித்தது. வீதிக்கு வீதி கஞ்சா, உயர் ரக போதை விற்பனை. அரசை பற்றியோ அமைச்சர்களை பற்றியோ முதல்வரை பற்றியோ விமர்சனம் செய்தால் உடனடியாக அவதூறு வழக்கில் மூன்று மாதங்களுக்கு மேலாக சிறை. உச்சபட்சமாக ஐம்பது நாட்களுக்கும் மேலாக சந்திரபாபு நாயுடு அவர்களை பொய் வழக்கில் கைது செய்து சிறையில் வைத்தது. சிறையிலிருந்து வெளியே வந்து சட்டமன்றத்தில் கண்கலங்கி பேசிய போது வயதாகிருச்சு புத்தி இருக்கா என ஜெகன்மோகன் ரெட்டியின் ஏளன பேச்சு. நாயுடுவின் மனைவியை பற்றி அருவருக்கத்தக்க ஆபாச பேச்சு என ஜெகன்மோகன் ரெட்டி செய்யாத அலம்பல்களே இல்லை. அதில் அவரது கட்சிக்காரர்கள் இணையதளத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர்களை அவரது குடும்ப பெண்களை ஆபாசமாக எழுதியதற்கு அளவே இல்லை. உச்சபட்சமாக ஆந்திர மக்களின் வரிப்பணத்தில் அவரது அப்பா ராஜசேகர் ரெட்டிக்கு ஒய்எஸ்ஆர் பேருந்து நிலையம், ஒய்எஸ்ஆர் புத்தக நிலையம், ஒய்எஸ்ஆர் கல்லூரி, ஒய்எஸ்ஆர் பூங்கா, ஒய்எஸ்ஆர் கடற்கரை, ஒய்எஸ்ஆர் சாலை, ஒய்எஸ்ஆர் தெரு, ஒய்எஸ்ஆர் கழிப்பறை என்று எங்கு பார்த்தாலும் அப்பா பெயரில் ஒரு விளம்பரம். ஆந்திரா எங்கும் ஒய்எஸ்ஆருக்கு அறுநூறு சிலைகள் என்று ஆணவத்தின் உச்சத்தில் ஆடினார் ஜெகன்மோகன் ரெட்டி. இன்று ஒய்எஸ்ஆர் சிலைகள் உடைத்து எறியப்படுகின்றன. ஒய்எஸ்ஆர் பெயர் பலகைகள் பெயர்த்து எறியப்படுகின்றன. சந்திரபாபு நாயுடு நூற்றி அறுபத்தி நான்கு இடங்களில் வென்று மத்திய அரசையே வழிநடத்தக்கூடிய இடத்தில் இருக்கின்றார். ஜெகன்மோகன் ரெட்டி எனக்கு வீட்டை விட்டு வெளியே வர அச்சமாக இருக்கிறது என்று அறிக்கை விட்டுள்ளார். கடந்த முறை ஜெகன்மோகன் ரெட்டிக்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்று இடங்களை தந்த ஆந்திர மக்கள் இந்த முறை பதினேழு இடங்களை தந்து எதிர்க்கட்சி அந்தஸ்து கூட உனக்கு இல்லை என்று அடித்து விரட்டியுள்ளனர். ஆட்சி அதிகாரம் கிடைத்துள்ளது என்று ஆடினால் ஒரு நாள் அத்தனையும் வீழ்த்தப்படும் என்பதை ஜெகன்மோகன் இன்று உணர்ந்துள்ளார். அன்று சிலைகளை பாதுகாத்த காவல்துறை இன்று சிலைகளை உடைப்பது யாரென்று தெரியவில்லை என்று கைவிரிக்கும் நிலையில் உள்ளனர். சந்திரபாபு நாயுடுக்கு தேர்தல் வேலை செய்வதற்கென்றே சொந்த பணத்தில் ஐம்பதாயிரத்திற்கும் மேலாக வெளிநாட்டில் வேலை பார்த்து வந்த ஆந்திர மாநில ஐடி ஊழியர்கள் தேர்தல் பணி செய்தனர். ஆனால் jaganmohanreddy ஆட்சியில் கள்ளச்சரக்கு விற்றவன், கஞ்சா விற்றவன், போதைப் பொருட்கள் விற்றவன் என ஒருத்தனும் வீதிக்கு வந்து மக்களை சந்திக்க இயலவில்லை. இந்த நேரத்தில் கேப்டன் அவர்களின் பாடல் வரி நினைவுக்கு வருகிறது. கொடுத்தாலும் கொடுத்தாண்டா, நல்ல இடம் பார்த்து கொடுத்தாண்டா. ஊரில் ஊழல்கள் செய்வோருக்கும் ஒன்ன பத்தாக சொல்வோருக்கும் கொடுத்தாலும் கொடுத்தாண்டா, நல்ல இடம் பார்த்து கொடுத்தாண்டா. ஜனநாயக நாட்டில் எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்று உணர்ந்து செயல்பட்டு அவர்களுக்கு உரிய மரியாதை தந்தால் மட்டுமே அரசியலில் நீடித்து நிற்க இயலும் என்பதை ஆந்திராவில் வீழ்த்தப்பட்ட jaganmohanreddy அரசியல் வாழ்க்கை நமக்கு சொல்கிறது.